கல்லு மனசுக்கு பிடிச்சவங்க தான் சொல்ல முடியும். அப்படியா? நான் உங்களுக்கு பிடிச்சிட்டேன்னா? அச்சோ, ஒரே வெக்க வெக்கமாக வருது. Thank you Vinod. கிரியக்கா செல்லம் இளவரசி பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா இருப்பாங்க. ஆமாம், இதோ வந்துருச்சு பாரு குட்டி பாப்பா. மனசுக்கு பிடிச்சவன்னு சொன்னாங்க பாப்பா, அதனால மனசுக்கு பிடிச்சிட்டேனா அழகா இருக்கிற மாதிரி. எல்லாம் எங்கே போன? என்னாச்சு உமாக்கனி அக்கா? குடிசையில் வாழ்ந்தாலும் சந்தோஷமா வாழ்றீங்களா தான். தேங்க்யூம்மா கருப்பசாமி சகோதரர். கருப்பசாமி ஹாய். அறுபத்தி ரெண்டாவது லைக். தேங்க்யூம்மா வசந்தி ரமேஷ், ரொம்ப நன்றி தங்கம். உங்கள் ஹோம் டூர் காட்டுங்க கார்த்திக்மா. கம்யூனிட்டி போஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா என்னோடய சேனலில், அதை டச் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணிகிட்டே போங்க. அதில் என்னோடய ஹோம் போட்டிருப்பேன், போய் பாருங்கள். அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அஜித்து வெண்டைக்காய் கட் பண்ணுறேன். அக்கா எந்த ஊர்? கருப்புசாமி சகோதரர், திருவாரூர் மாவட்டம் அப்பா. காத்தடிச்சானுகுமனு முத்தமிட்டு காத்தடிச்சா மூச்சடைச்சி முத்தமிட்டு. இளவரசி திரு முருகானந்தம் ஹாய், வாங்க வணக்கம். இளவரசி நீங்கள் எந்த ஊரில் இளவரசி? அடி விழும். யாருக்கு அடி விழும்? குட்டியக்கா யாருக்கு அடி விழும் அக்கா சொல்லு அக்கா. சிவகங்கை மாவட்டம் மாத்தா அங்கே தான் இருக்காங்க. ஓ அப்படியா? சரு கருப்பசாமி சகோதரர். தேவா என்ன வேணும்? நான் ராமேஸ்வரம் இளவரசி குட்டி. ஹா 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 ஹரி ஹா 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 ஹாவா என்ன அது? ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராமா. ஏன்டா இந்த கடையில் ஆரஞ்சு இல்லையா? கல்லுக்குள் நூறு நிலவு இது ஒரு கனவா? ஹாய் அக்கா. ஹாய்மா ஜெயக்குமார், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? லைவ் கட் பண்ணிக்கலாமா? கண்டினியூ பண்ணலாமா? சொல்லுங்கள். கூட தூங்கி எழுறேன். ஃப்ரெண்ட்ஸ் அக்கா எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா? நான் வேலை தேடி அலைகிறேன், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க கருப்பசாமி. வேலை தேடி எனக்கே யாராச்சும் உதவி பண்ணுவாங்களான்னு இருக்கேன். யாரும் உதவி பண்ண மாட்டேன்றாங்க. வீடு கூரை வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என்ன உதவி கேட்குறீங்க நீங்கள்? பெரிய ஆள் தான். ரெண்டு மாதம் மட்டும் வேலையை பார்க்கணும். அப்படியா? என்ன பண்ணட்டும் நான்? கருப்பசாமி தேவா கொஞ்சம் எலி பேஸ்ட்டு கலந்து தரேன். ஹாய் சொம்பு ரொம்ப அடிவாங்களே, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அதான் முகம் இப்படி இருக்குது. பிரபா சகோதரர், ஒருத்தரை தப்பாக பேசாதீங்க. முகம் இப்படி இருக்கிறதுனால அடி வாங்கினது நினச்சிடாதீங்க, சரியா? ஆ ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி ஆயிரம் வலி இருக்குது. அந்த வலியவே தீண்டி பார்க்காதீங்க, சீண்டி பார்க்காதீங்க. கடவுள் திருப்பி நமக்கே கொடுப்பா ஒரு நாளைக்கு. அன்றைக்கி தாங்க முடியாத பாரமாக போயிடும் உங்களுக்கு. அடுத்த லைவ் நாலரை மூன்றரை நாலு மணிக்கு போடுறேன்ப்பா. ஹாய் மச்சி, வாங்க மச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? You can Hindi? No Hindi சகோ, ஒன்லி தமிழ். குட்டி அக்கா என் நேரம்னு சொல்லுங்கள் குட்டி அக்கா. தம்பி நாலு மணிக்கு லைவ். என்ன சூர்யா அக்கா? நான் தேங்காய். அப்படியா? நம்ம ஊர் சைடு அது மாதிரிலாம் கிடையாது தம்பி, இது குக்கிராமம். ஹாய் தம்பி சொல்கிறாங்க நம்ம ராஜா பிரபு சார். ராஜன் பிரபு யாருன்னு கேட்டால் நம்ம நம்ம மச்சி, நம்ம ஒசோமோ. அஞ்சு மணிக்கு போனோம் அக்கா. இல்லைடா போட்டுருவோம். அஞ்சு மணிக்கு போட்டால் தம்பி வந்துடும், யூனிஃபார்ம் தூக்கிடும்ல. இளவரசி மேடம் அந்த முதல் செய்யுங்க, நான் எங்கள் அம்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன் போயிடுவேன்னு சொல்கிறான் வாசு தம்பி. சூர்யான்னு பார்க்குறேன் குட்டி. அஞ்சு மணிக்கா? சரிங்க குட்டி அக்கா. பைத்தியம் சூர்யா அக்கா நாலு மணிக்கே லைவ் போட்டுருவோம்டா தம்பி. தேவா பண்ணுறேன் நீரு சொல்கிறாங்க குட்டி பாப்பா. நாலு மணிக்கு சூர்யா லைவ். குட்டி பாப்பா கிண்டல் பண்ணுது, அதையும் நீ நம்புறியாடா சூர்யா தம்பி? நாலு மணிக்கு அக்கா லைவ் கட் பண்ணிடுடா. சூர்யா ப்ரோ ஏன் ஒர்க் பண்ணுறீங்க? பள்ளிக்கூடம் படிக்கிறீங்களா? காலேஜ் படிக்கிறேன். காலேஜ் படிக்கிறான் சூர்யா தம்பி. லைவ்ல ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் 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 ஃப்ரெண்ட்ஸ். பைத்தியம் சூர்யா அக்கா சொல்லுது. ஓடுது. அரசி அம்மா வேலை அம்மா வேலையை கொடுத்துட்டு கொடுத்தது. தம்பி சூர்யா ரொம்ப பிஸியாக போல. சூர்யா நம்ம ஒசமா சார் கூப்பிட்றாரு பாருங்களேன். சாப்பிட்டீங்களாவா ஒசமா சார்? என்ன சாப்பிட்டீங்க? ராமேஸ்வரத்துக்கு வரட்டில் எலி பேஸ்ட்டு கலந்து தரீங்களா இளவரசி? இப்போ கொடுக்குற எலி பேஸ்டெல்லாம் சாவாது இளவரசி, நல்லா பாரு.